தென்னை விவசாயிகளுக்கு என்னென்ன அத்தியாவசிய தேவையோ அவங்களுடைய உணர்வு பூர்வமாக தெரிந்து கொண்டு நம்மளுடைய மாண்புமிகு நம்மளுடைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவருடைய சொந்த மாவட்டங்கிறதுனால அவங்க குடும்பத்தில் ஒருத்தராக கோவை மாவட்ட மக்களை நினச்சி அவங்களுக்கு வேணுங்கிற வசதிகளை செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க.
மத்தியிலே ஒரு வலிமையான, பெரும்பான்மையான, நிலையான, நேர்மையான, ஊழலற்ற ஆட்சி அமைய வேண்டும் என்ற அடிப்படையிலே உருவாகிற கூட்டணி தான் இது. ஆக இதுவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்த முதல் வெற்றி என்று சொல்வேன். இந்த கூட்டணி அமைந்தவுடனேயே எதிர்கட்சி தலைவர் stalin அவர்கள் இது ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி என்று சொல்கிறார்கள். சந்தர்ப்பவாதம் என்றால் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வது. இந்த கூட்டணி என்ன சந்தர்ப்பம் இருக்கிறது? மக்களுக்காக சேவை செய்கின்ற சந்தர்ப்பம் இருக்கிறது. மக்களுக்காக சிறந்த ஆட்சியை கொடுக்க வேண்டும் என்ற சந்தர்ப்பம் இருக்கிறது. பல்வேறு கருத்துக்களையும் கொள்கைகளையும் கோட்பாடையும் உள்ளவர்கள் ஒருங்கிணைந்து ஒற்றை கருத்துடன் மத்தியிலே வலுவான ஆட்சி, நிலையான ஆட்சி, மோடி அவர்களின் ஆட்சி வர வேண்டும் என்ற ஒற்றை கருத்துள்ள ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. மக்களுக்காக சேவை செய்கின்ற ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. இந்தியா ஒரு வல்லரசினாக தொடர வேண்டும் என்கிற ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. இந்தியா, இந்தியர்கள் பெருமையாக வாழ வேண்டும் என்ற ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. ஆக இது சந்தர்ப்பவாத கூட்டணியாகத்தான் stalin அவர்களுக்கு தெரியும். ஆனால் காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் செய்த அநீதிகளை உங்களிடம் தெரிந்திருந்தாலும் பதிவு செய்துவிட்டு வாக்குகள் சேகரிக்கின்றேன். 2008 இன்று விஞ்ஞான ரீதியிலே அடுத்த மூன்றாவது உலக போர் இருந்தா வந்தால் அது தண்ணீருக்காக இருக்கும் என்று சொல்கின்ற சூழலில் விஞ்ஞான ரீதியாக காற்றிலிருந்து தண்ணீரை உருவாக்கலாம் என்று விஞ்ஞான ஆராய்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் காற்றலைகளையும் காசாக்க முடியும் என்ற வித்தையை உலகத்திற்கு கற்றுத்தந்தவர்கள் 1,76,000 கோடி ஊழல் செய்த திராவிட முன்னேற்ற கழகம். அது 2008. ஆக stalin அவர்களுக்கு புதுசு புதுசா செய்தி சொல்றார். அவர் மாநில ஆட்சியையோ மத்திய ஆட்சியோ குறை சொல்வது ஒன்றும் இல்லாமல் தனி நபர் விமர்சனம் செய்து இந்த தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ராகுல் காந்தி ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கார். ராகுல் காந்தி திட்டம் என்ன? 5 கோடி ஏழை மக்களுக்கு மாதம் 6,000 ரூபாய் என்ற கணக்கில் 72,000 ரூபாய் வருடத்திற்கு என்று சொல்லும் போது அது 5 கோடி மக்களுக்கு 3,60,000 கோடி என்பது மத்தியிலே கல்வி, சுகாதாரம், விவசாயத்துக்கு ஒதுக்கப்படுகின்ற மத்திய பட்ஜெட்டிலே 2,13,000 கோடி, இது 3,60,000 கோடி. எங்கிருந்து கொடுப்பார்கள் சிந்தித்து பார்த்தால் இங்கிருந்து கொடுப்பாங்க. 1,70,000 கோடி ஊழல், 1,80,000 கோடி ஊழல். அந்த ஊழல் செய்த பணத்தை மக்களுக்கு கொடுத்துடலாம் நினைக்கிறாங்க நினைக்கிறேன். இல்லாட்டி எங்கிருந்து கொடுக்கணும்? அள்ளி வீசுகிறார் வாக்குறுதிகளை. ஆக சிந்திக்க வேண்டிய சூழலில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் அன்பு சகோதர சகோதரிகளே. ஆக வாக்குறுதி அள்ளி வீசி stalin அவர்கள் தனிநபர் விமர்சனம். ஒருத்தர் இருக்கார் காங்கிரஸ் EVK Elangovan, தவறாக பேசிக்கொண்டு நாகரிகமற்ற சொற்களை பேசிக்கொண்டு ராகுல் காந்தி அவர்கள் மோடி அவர்களை என்ன சொல்லலாம் என்று யோசனை செய்து அவரை ஒரு காவல்காரர் என்று சொல்கிறார். மோடி அவர்கள் பெருமையுடன் சொல்கிறார்கள், நான் காவல்காரன் தான் என்று. மே சௌக்கிதார் ஹூ, ஹம் சப் சௌக்கிதார் ஹை, ஆப் भी चौकीदार हैं, मैं भी चौकीदार हूं. ஆம், நான் காவல்காரன் தான், நீங்களும் காவல்காரன், நான் என் குடும்பத்துக்கு காவல்காரன், நீ உங்க குடும்பத்துக்கு காவல்காரன். மோடி அவர்கள் இந்த தேசத்துக்கே காவல்காரன். எப்படி ஊழல் செய்யலாம், எப்படி மக்களை ஏமாற்றலாம், எப்படிப்பட்ட பொய்யான வாக்குறுதியை கொடுக்கலாம் என்ற அடிப்படையில் பயணித்துக் கொண்டிருப்பவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இங்கு நமது வேட்பாளர், உங்கள் வேட்பாளர் அன்பு சகோதரி tamilisai soundararajan அவர்கள் படித்தவர், படித்தவர், உங்களுக்காக உழைக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்கள் குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும். இந்த பகுதியின் பிரச்சனைகளை எடுத்துச் செல்ல வேண்டும். நீங்க தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைக்கு அனுமதி கொடுத்தது யார்? திராவிட முன்னேற்ற கழகம். சிந்தித்து பார்க்கணும். ஆக அது நிரந்தரமாக மூட வேண்டும் என்ற முயற்சி எடுத்துக்கொண்டு மூடி இருப்பது யார்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். சிறந்த நிலையிலே இளைஞர்கள், நாளைய சமுதாயம் வாழ்வாதார அடிப்படையிலும் பொருளாதார அடிப்படையிலும் உயர்வதற்கு நல்லாட்சி வேண்டும். மத்தியிலே நல்லாட்சி வருவதற்கு பாரத பிரதமராக மோடி அவர்கள் வர வேண்டும்.